வன்புலி குருளையோடும் வன்புலி குருளையோடும் வயக்கரி கன்றினோடும் புன்றலை சிறு மகார்கள் புரிந்து உடன் ஆடலன்றி அன்புறு காதல் கூர அணையு மான் பிணைகளோடும் இன்புற மருவிலாடும் எயிற்றியர் மகளிர் எங்கும். இந்த பாட்டில் ஒரு இன்னொரு கூடுதலான ஒரு நயம் காட்டுறார். என்னென்னா, புலிக்குட்டி, வன்புலி குருளை. இந்த குருளை என்பது புலிக்குட்டியை குறிப்பது. நமக்கு எல்லாம் ஒன்றாக்கிட்டோம். இன்றைக்கி நமக்கு எது கேட்டாலும் எல்லாம் குட்டி தான். ஆனைக்குட்டி, சிங்கக்குட்டி, புலிக்குட்டி, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, எல்லாம் குட்டி தான். ஆனால் இலக்கியம் அப்படி இல்லைங்க. புலி, சிங்கம் முதலானவற்றினுடைய குழந்தைகளை என்ன சொல்லணும் அப்படின்னா குருளை என்று சொல்லணும். இதுதான் இலக்கியம். புலி குருளை, குருளை என்றால் புலி குட்டி அப்படின்னு நாம் விளங்கிக்கிறதுக்காக குட்டின்னு சொல்கிறோம். நீங்கள் நம்ம மறுபடியும் அதையே நினச்சக்கூடாது. குருளை என்றால் புலிக்குட்டி அப்படின்னு பேர். அடுத்தது யா யானையினுடைய குட்டி இல்லைங்களா, யானை கன்றுன்னு சொல்லுவோம். அப்போ இதில் ஏதோ ஒரு குறிப்பு உணர்த்துறார் பாருங்க. அதாவது புலி, சிங்கம் முதலானவைகள்லாம் அந்த நகம் இருக்கும், அந்த நகம் வெளியே நீண்டு இருக்கும். எனவே அவற்றினுடைய கால் அமைப்பு வேற. இந்த மான், யானை, எருமை, மாடு இவற்றினுடைய கால் அமைப்பு வேற. அது குழம்பு அப்படின்னு சொல்வது. அப்போ மாட்டினுடைய கால், அப்போ அதுக்கு லாடம் கட்டுகிறோம், குதிரை லாடம் கட்டுகிறோம், இதெல்லாம் பார்க்குறீங்களா? அப்போ அந்த கால் குழம்பு என்பது யானை, அது அப்போ அதுக்கெல்லாம் என்ன பேருன்னா கன்றுன்னு பேர். மான் கன்று, கண்ணுக்குட்டி, கன்று, மாட்டினுடைய கன்று தான். நாம் என்ன பண்ணிக்கிட்டோம், சொல் வழக்கில் கண்ணு குட்டின்னு ஆக்கிக்கிட்டோம். ஏன்னா அந்த குட்டியை விட முடியல நம்மளால், அதனால் கண்ணு குட்டி அப்படின்னு ஆக்கிக்கிட்டோம். அதனால் கன்றுன்னு சொன்னாவே அது மாட் அல்லது மான் அல்லது மாடு அல்லது யானை இவற்றினுடைய சிறு பிற வயது உடைய அவற்றுக்கு தான் கன்றுன்னு பேர். அதை இங்கே பயன்படுத்துகிறார். எனவே புலி குருளையோடு வயக்கரி வெற்றி பொருந்திய யானை அவற்றினுடைய குட்டிகள் கன்றினோடு யாரு? புன்றலை சிறு மகார். மகார் அப்படின்னா குழந்தைகள், சிறுவர்கள். யாரு? வேட்டுவ சிறுவர்கள். அவங்க தலை எப்படி இருக்குது? தலை எண்ணெயை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல, அப்படி இருக்குது.
ஏன் நம்மளை மாதிரி எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அப்படி ஒரு ஒரு முடியோடு ஒரு முடி முட்டாமலாம் நிற்குமா என்ன? அப்படிலாம் இல்லை. அது எப்படி இருக்குது? ஒன்றோட ஒன்று ஒட்டி சிக்கு புழுங்கி புதர் போல இருக்குதான். அதான் வன் அது சொல்ல பாருங்க, புந்தலை. அப்போ அந்த முடி எப்படி இருக்குதுன்னா சுருண்டு இருக்கக்கூடிய முடி, சுருள் முடியாக ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக இருக்கக்கூடிய முடி, புதர் போல இருக்குது. எங்கடா தலை பற புதர் மாதிரி போய் வெட்டிட்டு வாடா முதல்ல அப்படின்னு அம்மா அப்பப்போ சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த தலை எப்படி இருக்குது? புதர் போல இருக்குது. அப்படி புதருடைய தலை, புன்றலை சிறு மகார், சிறுவர்கள், மகார் மகர், மகர் என்பது இங்கே மகார் அப்படின்றது சிறு மகார்கள் புரிந்து உடன் ஆடல் அன்றி, அதாவது இந்த வேட்டுவ குழந்தைகளுடைய சிறுவர்கள் புலிக்குட்டியோடும் யானை குட்டியோடும் விளையாடிட்டு இருக்கிறான். யாரு? குழந்தைகள் இந்த குட்டிகளோடு யானை புலி முதலானவற்றோடு விளையாடி கொண்டு இருக்கிறான். இது சிறு மகார்கள். அதே அந்த வேட்டுவ குலத்தில் பெண் குழந்தைகள் இருப்பாங்களே, அவங்க என்ன பண்ணாங்கன்னா அடுத்த வரி சொன்னார், அன்புரு காதல் கூற அணையும் மான் பிணைகளோடு. மான் பிணை, பிணைனா மான் குட்டின்னு சொல்வது, மான் பிணை. அந்த மான் பிணைகளோடு இன்புறு மருவி ஆடும் எயிற்றியர் மகளிர் எங்கும். எயிற்றியர் அப்படின்னா வே எயிரர், அப்போ எயிற்றியர் அப்படின்னு, அப்போ வேடருடைய பெண்பாலுக்குரிய பெயர் எயிற்றியர்னு பேர். எனவே எயிற்றியர் மகளிர் எங்கும். அப்போ பெண் குழந்தைகள் எதோடு விளையாடுகிறாங்களாம்? மான் முதலான குட்டிகளோடு விளையாடுகிறாங்களாம். இதுலேயே ஒரு நம்ம என்ன சொன்ன எப்படி சொன்னால் ஒரு அடிப்படையில் சொன்னால் மனோ தத்துவம்னு சொல்வது. இன்றைக்கி அதுக்கு சைக்காலஜி அப்படின்னு தனியாக படிக்கிறோம். இங்கே சொல்கிறாரு, பெண் குழந்தைகளுடைய நெஞ்சம் மென்மையானது, எனவே அந்த குழந்தைகள் விளையாடுகிற பொருளும் மென்மையாக இருக்கணும் என்பதனால மான் முதலானவற்றோடு விளையாடுகிறாங்க. இவங்க மாறி போய் சிங்கக்குட்டியோடு புலிக்குட்டியோடு போய் விளையாடலை. ஏன்? அவர்களுக்கு இயல்புக்கு மாறானது. ஏன்? அவங்க மனம் மென்மையானது, அதனுடைய மனம் வன்மையானது. மென்மையை கொண்டு போய் வன்மையோடு ஏன் சேர்த்துவான? மென்மை மென்மையோடு இருக்கட்டும், அதான் இயற்கை. நினச்சி பாருங்களேன், இப்படிலாம் இருக்குமா அப்படின்னா அன்றைய வாழ்க்கை அப்படி தாங்க இருந்தது. அதனால் அன்னைக்கெல்லாம் ஒரு விளையாட்டு என்று சொன்னால் ஆடவர் விளையாட்டு, மகளிர் விளையாட்டுன்னு பேர். இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, எல்லா விளையாட்டு எல்லாரும் விளையாட்டு. ஆண் என்ன பெண் என்ன, நீ என்ன நான் என்ன, எல்லாம் ஒன்று தான். எனவே எல்லா விளையாட்டும் நாம் விளையாடலாம். இதில் வந்து தனி இவங்க தான் இந்த விளையாட்டு இவங்க அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி பார்க்குறோம், இன்றைக்கி ஆசிய விளையாட்டு போட்டி நடந்திருக்கிறது, அடுத்து ஒலிம்பிக் வரும். என்னென்ன எத்தனை வகையான விளையாட்டோ அத்தனையும் ஆடவர் பெண்டீர் என்ற வேறுபாடு இல்லாமல் உலகம் முழுக்க இன்றைக்கி தழுவிய நிலையில் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த மண்ணில் பழைய காலத்தில் இருந்தது என்னன்னு கேட்டால், பெண்ணுன்னா பெண்ணுக்கேற்ப சில விளையாட்டை வச்சுருந்தாங்க, ஆணுன்னா ஆணுக்கேற்ப சில விளையாட்டை வச்சுருந்தாங்க. இவங்க விளையாட்டு அவங்களுக்கு இல்லை, அவங்க விளையாட்டு இவங்களுக்கு இல்லை. ஏன்? அவங்க மனதோடு ஒத்திருக்கக்கூடிய விளையாட்டு. மென்மை உடையவர்களை மென்மையாகவே அவங்க விளையாட்டும் இருக்க வேண்டும் என்று கருதுனாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, மென்மையெல்லாம் வன்மையாக்கிவிட வேண்டும் என்று கருதுவதனால யாரும் மென்மைக்கெல்லாம் இடமில்லை. எல்லாருமே வன்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறான். வன்மையோடு இருப்பது தவிர வன்மத்தோடு இருப்பது தான் தப்பு, இல்லைங்களா? வன்மை இருக்கலாம் மன வலிமை பெறுவதற்கு. அப்போ எல்லாம் மாறி போகிறது. இன்னைக்கு வந்து இது இன்னாருது இது இன்னாருதுன்னு பிரிப்பதற்கெல்லாம் வழி இல்லை. இன்னைக்கு எல்லா வகையிலும் பார்க்க. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. இதை சேக்கிழார் பெருமான் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். பெண் குழந்தைகள் மான் பிணைகளோடும் ஆடவருடைய ஆண் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, சிங்கம் புலி முதலானவற்றினுடைய குட்டிகளோடு அவங்க விளையாடுறாங்க. விளையாட்டிலேயே வேறுபாடு காட்டிட்டார். இது வன்மை, அது மென்மை அப்படின்னு. இந்த காட்சி நீங்கள் பார்க்கலாம். எங்கே எங்கே வாங்க, உடுப்பூருக்கு வாங்க பாருங்கிறார். அப்படியே இப்படி கடந்து போனால் இத்தனை நீங்கள் இதெல்லாம் மனதுக்குள்ளே நிற்கணும். கண்ணப்பருடைய ஊர் எப்படி இருக்குது, அப்படியே அருவி கொட்டணும், மலை நீண்டு போகணும், அப்படியே பக்கத்தில் போனால் யானை தந்தத்துக்குரிய வேலி இருக்கணும், அப்படியே உள்ள நுழைஞ்சா வேட்டை நாய் இருக்கணும், விழா மரம் இருக்கணும், அப்புறம் பார்வை விலங்குகள் இருக்கணும். அதையெல்லாம் கடந்து போனால் அந்த குழந்தைகள் விளையாடி கொண்டு இருக்கிற காட்சி, பக்கத்தில் பாறையில் மலை நெல் காய்ந்து கொண்டு இருக்கிற காட்சி. ஒன்றை விடலைங்க, எவ்வளவு காட்சிப்படுத்துறாரு பாருங்க. இத்தனையும் அப்படி காட்டிகிட்டே போறார். இனி இதை கடந்து போனீங்கன்னா அடுத்து ஒரு காட்சி. என்ன காட்சி பாருங்க.